மயிலாடுதுறையில் திமுக மாவட்ட மாணவர் அணி மற்றும் நகர திமுக சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. நகர்மன்ற தலைவர் செல்வராஜ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவ we Meyyanathan, Poompuhar M L A Nivetha Murugan, தலைமை கழக பேச்சாளர் நாத்திகம் நாகராசன், சின்ன மாரியப்பன் சிறப்புரையாற்றினார். இதில் பேசிய அமைச்சர் மெய்யநாதன் கூறுகையில், முதலமைச்சராக இருக்கும் வரை இந்த மண்ணில் டங்ஸ்டன் சுரங்கத்தை அனுமதிக்க மாட்டோம் என்று சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றியவர் நம் முதலமைச்சர். மதுரை மக்கள் ஐம்பதாயிரம் பேர் மத்திய அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நடைபெற்ற போராட்டத்தில் இருபது கிலோமீட்டர் நடந்து சென்றபோது காவல்துறை பாதுகாப்பு அளித்து இன்றைக்கு மத்திய அரசு டங்ஸ்டன் சுரங்கத்தை ரத்து செய்வதற்கான அறிவிப்பை பெற்றுத் தந்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின். தமிழ்நாட்டு மக்களின் அத்தனை உரிமைகளையும் பாதுகாக்கின்ற தலைவராக தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் விளங்கி வருவதாக கூறினார். முன்னதாக மொழிப்போர் தியாகிகள் மாணவர் சாரங்கபாணி உள்ளிட்ட மொழிப்போர் தியாகிகளுக்கு அமைச்சர் மெய்யநாதன் மற்றும் கூட்டத்தில் பங்கேற்றோர் அனைவரும் வீரவணக்கம் செலுத்தினர்.
நடைபெறுகிற நிகழ்ச்சி மொழி போரை.
இதை நானே பார்த்தது, வியந்தது. அதற்கு அடுத்தபடியாக முப்பத்தி ஒன்பதுல தாளமுத்து அவரும் சிறைக்கு சென்று மன்னிப்பு கடிதம் எழுதி கொடு, உன்னை விடுதலை செய்து உடனடியாக அமைச்சர்களை அனுப்பி சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றி, நான் முதலமைச்சராக இருக்கின்ற வரை இந்த மண்ணில் டங்ஸ்டன் சுரங்கத்தை அனுமதிக்க மாட்டேன் என்று அறைகூவல் எடுத்தவர் நம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். அது மட்டுமல்ல, ஒரு பிடி மண்ணை கூட நீ தொட்டு பார்க்க முடியாது என்று அருகதையிட்டு அருகதையிட்டு எடுத்துக்கொண்டு எதிர்ப்பை அறிவித்து சட்டமன்றத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்பியவர் நம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அப்படிப்பட்ட அந்த மதுரையிலே இருக்கின்ற அரிட்டாப்பட்டி மக்கள் ஐம்பதனாயிரம் பேர் ஒன்றிய அரசினுடைய அலுவலகத்தை அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றவர்கள் போராட்டம் நடத்தி இருபது கிலோமீட்டர் நடந்து சென்றார்கள். இருபது கிலோமீட்டரும் காவல்துறை பாதுகாப்பாக நடத்தி அந்த மக்களை பாதுகாத்து ஒன்றிய அரசாங்கம் இன்றைக்கு டங்ஸ்டன் சுரங்கத்தை ரத்து செய்வதற்கான அறிவிப்பை பெற்று தந்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள். ஏன் குறிப்பிட்டு சொல்கிறேன் என்றால், தமிழ்நாட்டுடைய உரிமைகளை, தமிழ்நாட்டுடைய மக்களுடைய அத்தனை இந்த இடத்தனை மக்களுடைய உரிமைகளாகட்டும் அத்தனையும் பாதுகாக்கின்ற தலைவர் நம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.